ஆற்காட்டில் பாஜக கட்சியின் பதினோரு ஆண்டுகால சாதனை விளக்க கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் பதினோரு ஆண்டுகால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் நெமிலி ஆனந்தன் தலைமை தாங்கினார். ஜி வி பிரகாஷ், குணாநிதி, தனலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிழக்கு ஒன்றிய தலைவர் விஜய் லோகேஷ் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் வெங்கடேசன் அவர்கள் கலந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் பதினோரு ஆண்டுகால சாதனைகளை விளக்கி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர்கள் பார்த்தசாரதி, பிரசாத், எம் ஜி வேலு, ஹரி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக ஆற்காடு பாஜக நகர தலைவர் பாஸ்கர் நன்றி உரை வழங்கினார்.